ஜெய் சாய்ராம், ஓம் சாய்ராம். சாயப்பானுடைய பிள்ளைகளுக்கு சாயப்பா எப்படி வருவார், அவர் எப்படி காட்சி தருவார், என்ன சொன்னால், என்ன நினைத்து கொண்டு அவரை வழிபட்டால் நமக்கு அவர் காட்சி தருவார் என்பதை கொஞ்சம் சிந்திப்போம். பரமாத்ம வடிவமாகவும் பரமாத்மானுடைய வடிவமாகவும் ஜீவாத்மாவுடைய வடிவமாகவும், பரமாத்மாவுடைய வடிவமாகவும் ஜீவாத்மாவுடைய வடிவமாகவும் இவ்விரண்டும் பேதமற்ற பரபிரம்மம் என்றும் போதித்தருளுகின்ற சத்குரு சாய்பாபாவை நான் வணங்குகின்றேன். என் சத்குரு சாய்பாபா தேவா, நீயே லோக பிரபு, நீயே லோக குரு. என் ஆத்மா சகல காலத்திலும் வியாபித்து உள்ளதை உணர்த்திய பரபிரம்மே உன்னை வணங்குகின்றேன், உன்னை வணங்குகின்றேன். எனது இந்த உடலே பிரபஞ்சமாய் உள்ளது என்பதையும் நானே சர்வத்திலும் பரிபூர்ணமாக விளங்குகிறேன் என்பதையும் நீ உணர்த்தி இருக்கிறாய். எனது நிஜ வடிவத்தை காட்டியருடைய குருதேவா, சகல செல்வங்களுக்கும் சகல அவதாரங்களுக்கும் தாங்களே உரிமையுள்ளவராக இருக்கிறீர்கள். அவதார திருமேனி உள்ளவர்களாகவும் நீங்கள் இருப்பதால் தங்கள் மேன்மையான திருவடிகளை வணங்குகிறேன் சாயப்பா. சத்குருவே, பிரம்மா முதல் பிரம்மன் முதல் புல் பூண்டு வரை அனைத்தும் பரபிரம்மமயம். நீயோ அந்த பரபிரம்மமாயிற்றே அப்பா. பரபிரம்மமாகிய நீயே குரு ஸ்வரூபம். அப்படிப்பட்ட உன்னை நான் வணங்குகிறேன் அப்பா. சாயப்பா, உன்னை வணங்குகிறேன் அப்பா. வேதங்களாலும் சாஸ்திரங்களாலும் சப்த கோடி மகா மந்திரங்களாலும் எந்திரங்களாலும் அறிய முடியாத பரபிரம்ம ஞானத்தை உன்னுடைய அருள் பார்வை ஒன்றினாலேயே அளித்து விளங்கச் செய்வதால் மெய்யான இறை சக்தியே சத்குருவே சாயப்பா உங்களை வணங்குகிறேன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நீங்களே உலகம், நீங்களே என்னுள் இருக்கிறீர், உங்களுள் நான் இருக்கிறேன். சாயப்பா, என்னை உணர்த்தியதற்கு நன்றி சாயப்பா. எனக்கு உங்களுடைய ஞானத்தை கொடுத்ததற்கு நன்றி சாயப்பா. நீங்கள் எங்களோடு என்றென்றைக்கும் இருங்கள் சாயப்பா. சாயப்பா, சத்குரு சாயப்பா. ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.